வேலை, ஓகே, வேலை 90 மில்லியன் வேலை இருக்காது. அது எல்லாத்தையும் பண்றதுக்கு ஏஐ, ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி ஏஐ பண்ற வேலையை நாம கண்டிப்பா பண்ணக்கூடாது.
நம்மளோட படிப்பு, நம்மளுடைய இதுவும் அதை நோக்கி இருக்கணும். அப்ப அந்த ஏஐ பேஸ்டு இல்லாத ஒரு பட்டப்படிப்பாகட்டும், இல்லாட்டி ஒரு ட்ரைனிங் ஆகட்டும், நம்ம போனோம்னா நம்மளுக்கு ஒரு நல்லபடியான ஒரு இது கிடைக்கிறது ரொம்ப டவுட். உங்களுக்கு நான் சொல்றது புரியணும்னு கேட்டீங்கன்னா,
டபுள் மடங்கு சூப்பர் ஃபாஸ்டா பண்ணும், சீப்பா பண்ணும், அக்யூரேட்டா பண்ணும். ஸோ உங்களுக்கு நான் கொடுக்குற அந்த ஒரு ஃபைனல் அட்வைஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க என்ன வேணும் உங்களுக்கு பிடிச்சதை படிங்க, ஆனா ஏஐயோட சேர்ந்து படிங்க, ஏஐயோட சேர்ந்து படிங்க. ஸோ 2029ல இப்படி இருக்குன்னா, அடுத்து இப்போ ஏஜிஐன்னு சொன்னீங்களா, அதோட மீனிங் என்ன வரும்னு கேட்டீங்கன்னா, அந்த ஏஜிஐ வந்து நம்ம மனுஷனுக்கு ஈக்குவலா திங்க் பண்ணும். நம்ம மனுஷன் ஒரு இடத்துல இந்த இடத்துல இது பண்ணக்கூடாதுன்னா அதுவும் பண்ணாது, பண்ணணும்னா அதுவும் பண்ணும். ஆனா அது மட்டும் ஸ்டாப் கிடையாது, அடுத்த லெவல் இருக்கு, artificial super intelligence. Okay, super intelligence என்ன கேட்டீங்கன்னா, நம்மளால முடியாதையும் அது செய்யும். Super intelligence. Okay, அதாவது ஒரு கார் ரேசிங் பண்ற ஒரு பர்சனால
பெஸ்ட் எல்லாத்தையும் ஒருத்தரால பண்ண முடியும்னா அதுதான் ASI. Best, actually not equal to the human, best பண்ணும். அப்ப ஏஎஸ்ஐ வந்துச்சுன்னா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இதே தான், இதே நடக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா, சில ஃபீல்டு வந்து டோட்டலி வேனிஷ் ஆயிடும், டோட்டலி இருக்காது. இதுக்கு பயப்படணும்னு கேட்டீங்கன்னா பயப்பட தேவையில்லை. ஆனா நம்மள மனசை மாத்திக்கிறோம். இதை நான் ஏஐயோட போறேன், ஏஐயோட நம்ம மாத்துறேன், இங்க நான் ஏஐயோட இருக்க போறேன்றத வந்து நம்ம மனசை மைண்ட் செட்டை மாத்திக்கிட்டு அதுக்கேற்றபடி நம்ம போனோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு நீங்க எதிர்பார்த்ததை காட்டிலும் ஒரு நல்ல ஒரு கெரியர் உங்களுக்கு அமையும். இல்ல எனக்கு வேணாம், எனக்கு இது வேண்டாம் அப்படின்னா நீங்க லூசிங் சைடுல இருப்பீங்க, அதை யூஸ் பண்றவங்க வின்னிங் சைடுல இருப்பாங்க. சோ உங்க எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, ஏஐ வந்து நீங்க நிறைய படிக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனா நிறைய யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். ஏஐ வந்து நான் எனக்கு அது ஏஐனா என்ன, அதோடைய இது பேசிக் என்ன, இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு, ஆனா டூல் யூஸ் பண்ணணும். ஒரு ஒரு டூல் இதுக்கு இருக்கு அப்படின்னா அதை யூஸ் பண்ணுங்க, தயவு செஞ்சு யூஸ் பண்ணுங்க. அதை யூஸ் பண்ணி உங்களுடைய டெய்லி ஒர்க்ஸை வந்து ஃபாஸ்டா குவிக்கா கம்ப்ளீட் பண்ணுங்க. உங்களுக்கு உங்களுக்கு இன்னும் நிறைய டைம் கிடைக்கும். அந்த டைம்ல நீங்க பெட்டரா யோசிங்க. இல்லாட்டி சேம் நம்ம பழைய மெத்தட்லயே நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு you are outdated, அவ்வளவுதான். நீங்க either you update yourself or you will outdate yourself. Update ஆகாட்டி கண்டிப்பா நீங்க அவுடேட்டட் ஆயிருவீங்க. ஸோ இதெல்லாம் வந்து சொல்லி முடிச்சுட்டு கடைசியா ஒரு இன்னொரு பாயிண்ட் உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன். இப்போ நம்ம இது ஏன் நான் இங்க சொல்லலான்னு பார்த்தேன்னா, நம்ம இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு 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 இது இருக்கும், ஃபியர் இருக்கும், ஒரு பயம் இருக்கும். எப்படின்னா, நம்மளால அது முடியுமா, நம்மளால அடுத்து அந்த லெவலுக்கு போக முடியுமா, நம்மளால ஒரு இப்போ எயித்து படிக்கிறோம், நைன்த்ல போய் சூப்பரா படிக்க முடியுமா, இல்ல டென்த்ல போய் சூப்பர் மார்க் எடுக்க முடியுமா, இல்லாட்டி சாரோட எக்ஸ்பெக்டேஷன் மீட் பண்ண முடியுமா, இல்லாட்டி நம்ம பேரண்ட்ஸோட எக்ஸ்பெக்டேஷன் மீட் பண்ண முடியுமா, அப்படிலாம் ஒரு ஃபியர் இருந்துகிட்டே இருக்கும். அது உங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாத்துக்குமே இருக்கும். அதுக்கு பேர் தான் ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். ஏதாவது மிஸ் பண்ணிடுவோமோ, ஏதாவது மிஸ் பண்ணிடுவோமோ அப்படி ஒரு ஃபியர் இருந்துகிட்டே இருக்கும். அந்த ஃபியர் வந்து ஏன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நினைச்ச ஒரு ரிசல்ட் டக்கு நடக்காது. உங்களுக்கு நினைச்ச ஒண்ணு வந்து உடனே நடக்காது. காரணம் வந்து you are not planning your things properly. அதாவது நான் என்ன பண்ணணும், இதை ஏன் பண்ணக்கூடாது, இதை ஏன் செய்யக்கூடாது, இதை ஏன் செய்யணும் அப்படின்றதுக்கு எதுவுமே உங்களுக்கு ஒரு பிளான் கிடையாது. அந்த பிளான் பண்றதுக்கு ஒரு சிம்பிள் ரூல் இருக்கு. அந்த சிம்பிள் ரூல் நான் ஃபாலோ பண்ணேன், எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ அந்த ரூல் வந்து உங்களுக்கும் கண்டிப்பா சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்கு பேர் 80-20 ரூல்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி பரேட்டோ பிரின்சிபல் சொல்லுவாங்க. என்ன மீனிங்னா, இது ஒரு பேக்ரவுண்ட் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, இத்தாலியில ஒரு பர்சன் வந்து ஒரு சர்வே எடுத்தார்.
கண்ணன் மொபைல்ஸ் வருசநாடு.
எப்படின்னா, இத்தாலியில இருக்கிற சொந்தம் அப்படின்னு சர்வே எடுத்தார். சர்வே எடுத்து முடிச்சோடனே அவர் பார்க்கும்போது அவங்க ரிசல்ட் கிடைச்ச என்ன ரிசல்ட் கிடைச்சதுன்னா, 80% of the land is owned by 20% of people. அப்படின்னா என்ன மீனிங்னா, அந்த இத்தாலியில இருக்கிற எல்லா லேண்ட்லயும் 80% லேண்ட் வந்து ஒரு 20% பீப்புள்கிட்ட தான் இருந்துச்சு. 20% பீப்புள், I think உங்களோட கோரிலேட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். அடுத்து அதவே இன்னொரு இது பார்த்தாரு. அவரோட தோட்டத்துக்கு போனாரு. தோட்டத்துல போய் அவர் தோட்டத்துல சில காய்கறிலாம் நட்டிருந்தாரு. அந்த தோட்டத்துல இருக்கிற ஒரு ஒரு செடியில இருந்தும் எவ்வளவு வருதுன்னு யோசிச்சு பார்த்தாரு. அப்போ